தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க மாநாடு, ஆடு மாடுகளின் மாநாடு. ஜூலை பத்து மதுரை விராதனூரில் naamtamilarkatchi நடத்தும் ஆடு மாடுகளின் மாநாடு. மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை, பேசும் திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம். ஆடும் மாடும் அற்ப உயிர்கள் அல்ல, நம் அருமை செல்வங்கள். இதுதாங்க மேய்ச்சல் நிலத்தை மீட்க வேண்டும், மேய்ச்சல் நிலம் எங்களுடைய உரிமை, அதை கொடுங்கள் கேட்கக்கூடிய மாநாடு தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உரிமை உரை ஆற்ற இருக்கிறார். இது எப்பொழுதும் நடக்கக்கூடிய மாநாடாக இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பதால் சில ஒழுங்கு நடவடிக்கைகளும் இதுல செய்ய வேண்டியது இருக்குது. வரக்கூடிய தாய் தமிழ் உறவுகள், தம்பி தங்கைகள், முன்னாள் பாதுகாப்பு படை வீரர்கள் சொல்லக்கூடிய சில அறிவுரைகளை, ஆலோசனைகளை கேட்டு அவர்களுக்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுப்பதற்காகவே உருவாக்கப்படுகிறது தான் இந்த காணொளி. நம்ம இடத்துல தம்பி பூமிநாதன், முன்னாள் பாதுகாப்பு படை வீரர் பாசறையினுடைய மாநில தலைவர். அவர் இப்ப இந்த பொதுக்கூட்டத்துக்கு நீங்க வரும்போது, இந்த மாநாடுக்கு நீங்க இருக்கும்போது எப்படியெல்லாம் நீங்க நடந்துக்கணும், எந்தெந்த மாதிரியான ஒழுங்கு நடவடிக்கைகள் செய்யப்பட்டிருக்குது, உங்களுடைய ஒத்துழைப்பு எப்படி இருக்குன்னு சொல்ல போறாரு. இப்ப தம்பி பூமிநாதன் அதை பத்தி கேட்போம். பூமி, இது இது எப்பொழுதும் இல்லாத விட இதுல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது இருக்குது. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மூவாயிரம் மாடு, ஒரு அறுநூறாயிரம் ஆடுகள், எருமை மாடுகள், இதையெல்லாம் வைத்து பண்ணும்போது அதுவும் இந்த கெடா அப்படிங்கிறது வந்து ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமான மாடு. அது இருந்தாலும் நம்ம பாதுகாப்பு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இரண்டு சுற்றுல வந்து நம்ம அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் வந்து நம்ம ரொம்ப தெளிவாகவே பண்ணியிருந்தாலும் ஆஹ் எந்த மாதிரியா வந்து உறவுகள் வந்துட்டு போனா இத உங்களுடைய சொல்படியை கேட்டு நடந்துகிட்டு அந்த மாநாடு மிக வெற்றிகரமானதா நடக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து பல மாநாடுகள் நம்ம நடத்தியிருக்கோம். தலைவருடைய பிறந்த நாளை ஒட்டி மே பதினெட்டு, நவம்பர் இருபத்தி ஏழு இதெல்லாம் வந்து மிக எழுச்சியா வந்து நடக்கக்கூடிய ஒரு மாநாடு. அந்த மாநாட்டிற்கும் இந்த மாநாட்டிற்கும் உள்ள வித்தியாசம் அப்படி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கே வந்து மனிதர்கள் மட்டுமே, நம்முடைய அந்த உறவுகள் மட்டும், பொதுமக்கள் கூடுகின்ற ஒரு கூட்டம் தான் வந்து அந்த மாநாடு. இந்த மாநாடு வந்து உரிமை, அந்த மேய்ச்சல் நிலம் வந்து எங்கள் உரிமை என்று மாடுகள் சொல்வது போல இந்த மாநாடை ஒரு நடத்தியிருக்கிறோம் மதுரை கிராமம். இங்கு வந்து மாடுகளும் அண்ணனுடைய பேச்சை கேட்பதற்கு வருகை தருகின்றது. அப்படிதான் நம்ம இதை எடுத்துக்கிறோம். அப்ப ஆடு மாடுகளுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள அந்த இணக்கம் அப்படின்றது வந்து இந்த மாடை ப- பொறுத்தவரை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த கேதாரிகள்னு சொல்லக்கூடிய அந்த மேய்ப்பவர்கள், அவர்கள் சொல்படி மட்டுமே கேட்கக்கூடிய காட்டு மாடுகள் வகையை சேர்ந்தது. இது மனிதர்களை வெகுவாக வந்து பரவலா பார்க்காத ஒரு இனம் தான் இந்த காட்டு மாட்டு இனம். இங்க நம்ம வந்து இந்த மாடுகளோட மாநாட்டிற்கு வருகை தரக்கூடிய நம்ம தம்பிகளுடைய எண்ணிக்கை இந்த மாடுகளை விட அதிகமாக இருக்கும். அப்படின்றப்ப வந்து கூச்சல் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொன்னா மாட்டுக்கு பிடிக்காதுன்னு தான் நம்ம சொல்லணும். ஆஹ் ஏன்னா அதுக்கு பிடிக்காததை நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா அதுக்கான மாநாட்டை தான் நம்ம நடத்துறோம். அதுக்கான ஒழுங்குகளையும் வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கோம். அதாவது ஒழுங்கு அப்படின்றதுனா ஒரு பாதுகாப்பு. அந்த மாடு வந்து இங்கிட்ட அங்கிட்ட பரவிடாம இருக்கிறதுக்கு நல்ல வலுவான அந்த சட்டங்களை எல்லாம் போட்டு கட்டி வச்சிருக்கோம். மூணு பிரிவா வந்து பிரிச்சிருக்கோம், எருமை, ஆடு, மாடு அப்படின்னு சொல்லிட்டு. மனிதர்களுக்கென்று இந்த இப்ப நம்ம நின்று பேசிக்கிட்டு இருக்கிற இடமும் அந்த சைடு உள்ள இடமும் இருக்கு. இதுல வந்து தேவையில்லாத நாய்ஸ் பொல்யூஷன் இருக்குல்ல, அது வந்து மாட்டுக்கு பிடிக்காது. ஹாரன் அடிக்கிறது பிடிக்காது. ஏன்னா அதை வந்து பழக்கம் இல்லாதது. இது நம்ம வீட்டுல கட்டி கிடக்கிற மாடு வந்து நம்ம வீட்டுல வந்து டூ வீலர் இருக்கும், கார் இருக்கும், ஹாரன், அதை பழகி போன மிருகம் அது. இது அந்த விதமான எந்த பழக்கமுமே இல்லாத மிருகம், காட்டுல மட்டும் மேயக்கூடிய மிருகம், கேதாரியின் குரலை மட்டுமே பழகக்கூடிய மிருகம். கேதாரினா மேய்ப்பாளர். அந்த மேய்ப்பாளருடைய குரலை மட்டுமே பழகி இருக்கக்கூடிய இந்த மிருகத்திடம் நாம வந்து ரொம்ப கவனமாகவும் அன்பாகவும் இருக்கணும். அது கவனம், அன்பு, அந்த ரெண்டு வார்த்தைக்கும் ஒரே ஒரு பதில் அப்படின்னா, கவனம் என்பது நாம் அமைதியாக இருக்க வேண்டும். அதன் மீது அன்பு அன்பு செலுத்துபவர்களாக நாம் அதன் நாம் அமைதியாக இருக்க வேண்டும். அமைதி ஒன்று மட்டுமே நமக்கான கவனமும் மாட்டு மீதான நாம் செலுத்துகின்ற அன்பும். எனவே அமைதியாக இங்கு எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றத எப்படின்னு கேட்டா, இப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு, இங்க வந்து அஞ்சு நாளா இருக்கும், அண்ணன் இருக்காங்க, இங்க அஞ்சு ஆறு நாளா வந்து இங்கேயே தங்கியிருக்காங்க, இரவு பகலா இருந்து பாக்குறாங்க. எனக்கு இந்த பூகோள வரைவுகள் வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு. இதுதான் வந்து ஜியோகிராபிக்கல் மேப், அங்கிருந்து இதுதான் இந்த வழி வருது அப்படின்னு. இப்ப பொதுவாக கன்னியாகுமரி, சென்னை, மதுராந்தகம், கோயம்புத்தூர் அந்த சைடுல இருந்து வந்து வர்றவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு வித்தியாசமான இடமா தெரியும். அப்போ வந்து நீங்க ஏதாவது பேசிக்கிட்டோ அல்லது ஹாரன் அடிச்சுக்கிட்டோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது இயல்பு. நானும் வேற இடத்துக்கு போகும்போது அதான் செய்வேன். ஆனா உங்களுக்கு இந்த இடம் வரைய கூட்டிட்டு வருவதற்கான நூறு சதவீத உறுதியையும் நூறு சதவீதம் உங்களுக்கு உதவிகரமாகவும் இருக்கக்கூடியது இந்த மாநாட்டை பொறுத்தவரை முன்னாள் பாதுகாப்பு படை வீரர் பாசறை. அதிக எண்ணிக்கையில் ஆட்களை நாம் இங்க வர, எப்பயுமே அதிக எண்ணிக்கையில வருவாங்க. இதுல கொஞ்சம் கூடுதலா கவனம் எடுத்து வரணும். உங்களுக்கு ஒரு மூணு நாலு லேயராகவே உங்களுக்கு சொல்லிடுவோம். ஏன்னா மனித இயல்பு தானே. ஒரு ஹியூமன் பீயிங் ஒருத்தர் சொல்றாரு, அண்ணன் என்கிட்ட சொல்லுவாரு, நீ கொஞ்சம் பேசாம இருங்க அப்படின்னு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு வாய். அதனால வந்து இன்னொருத்தரும் நம்மளுக்கு சொல்லணும். அந்த அதுக்காக என்ன செய்யறோம்னா, அந்த மெயின்ல இருந்து இங்க வர்றதுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் உடைய தூரம். அந்த ஒன்றரை கிலோமீட்டர்ல இருந்து வரும்போதே ஒரு மூணு தடுப்புகளை போடுறோம். உங்களை அறியாமல நீங்க வந்து பேசிக்கிட்டோ ஒரு சவுண்டோட வந்தாலுமே உங்களுக்கு இங்க நினைவூட்டல் படு படுத்துறதுக்கு அங்க ஒவ்வொரு தடுப்புகள்லையும் வந்து பத்து பத்து பாதுகாப்பு படை வீரர்களும் மாணவர் பாசறையில இருந்தும் இளைஞர் பாசறையில இருந்தும் ஆள்கள் வந்து நம்மளுக்கு உதவிகரமா இருக்க வர்றாங்க. இதுல மொத்தமா அண்ணன் முதவே எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. அதுதான் உண்மையும் கூட. இங்க வந்து யாரு உங்களை இப்ப வந்து இங்க உள்ள மண்டல தளபதிகளோ அல்லது மண்டல செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் யாரும் வந்து உங்க இந்த இந்த பாதுகாப்புக்கு நீங்க எப்படி வரணும், எங்க இருக்கணும்ன்றதுக்கான வேலைகளை அன்னைக்கு செய்யறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா சூழலும் அப்படிதான் இருக்கும். அவ்வளவு ரொம்ப பிஸி ஷெட்யூல்ல அவங்க இருந்துருவாங்க. இப்ப அவங்க ஃபுல்லா அவங்களுக்கான ஒதுக்கப்பட்ட வேலைகள் அவங்க இருக்கும் போது பாதுகாப்பு படைக்கு ஒதுக்கப்பட்ட வேலைகள்ல வந்து நம்ம இருக்கோம். அதை சிரத்தைய செய்யணும். அந்த சிரத்தை வந்து வெற்றிகரமாக செய்ய வேண்டும் அப்படின்னா நாங்க சொல்றதை நீங்க வந்து அழகா கேட்டு அதன்படியே நடந்துக்கிட்டீங்கன்னாவே இந்த மாநாட்டிற்கான வெற்றி உறுதிப்படுத்தும்.
உறுதியாயிரும்.
இப்ப வாகனங்கள் வந்து நிற்பதற்கான அந்த விதிமுறைகள்லாம் ஏற்கனவே நம்ம வகுத்து வச்சிருக்கிறோம்.
ம் ம்
இப்ப அந்த மாநாட்டு திடலுக்கு வர்றதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னதாகவே இன்னொரு அறிவிப்பும் கொடுக்கப்படும்.
ம் ம்
அங்க இருந்து தான் இவங்க வந்து அந்த அந்த ஒலி எதுவும் எழுப்பாம கொள்ளாம வரணும்.
ஆமா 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 ஆமா.
சுருக்கமா ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, முன்னாள் பாதுகாப்பு படை வீரர்கள் என்ன சொல்றாங்களோ தயவு செய்து அதுல இருந்து நம்ம போயிடாம இருந்தாலே இது ஒரு ஒரு வெற்றிகரமா நம்ம இதை கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம் ம் ஆ, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஆமா ஆமா. இது வந்து நம்ம ஏதோ பாதுகாப்பு படை வீரர்கள் வந்து டக்கு டக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு இல்லை. இங்க இருந்து இரவு பகலா இருந்து கள ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஒரு இவங்க எல்லாருமே கூடி இங்க உள்ள அண்ணன் உட்பட இங்க உள்ள மண்டல செயலாளர்கள், மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் இவங்கெல்லாம் உட்கார்ந்து இதை வந்து நான் ஒரு ஒரு ஆய்வு செஞ்சோம். அந்த ஆய்வுல இருந்து தான் இந்த மாட்டை எப்படி அமைதிப்படுத்தி அதை வந்து அமைதியா அந்த மாநாட்டுல பங்கேற்க வைப்பது, அதை வந்து செய்யறதுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து நாங்க ஆய்வு பண்ணி ஒரு திட்டமே வச்சு எழுதிட்டோம். அதை தான் இப்ப நம்ம உங்கள்கிட்ட சொல்றோம். இப்ப காணொலி வாயிலா வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. இப்ப வர்றாங்க, நீங்க வந்து இறங்கணுன்னே உங்களுக்கு அந்த அதுக்கான தகவலை நம்ம சொல்லிடுவோம். ஆனா நீங்க இப்படி வந்திருக்கீங்கன்னா நீங்க இந்த மாதிரி போங்க, அங்கனக்குள்ள வருங்க, அவ்வளவுதான். இது பெரிய ஒரு பாதுகாப்பு இன்மை இல்லாதது, அப்படி இல்லாத இப்படி இல்லாத அதெல்லாம் கிடையாது. அருமையா நடக்கும். ஏன்னா நாங்க இப்பவே நீங்க பின்னாடி பாத்தீங்கன்னா எல்லா மாடுகளும் வந்துருச்சு, அது கண்டுக்குட்டிகள் வந்துருச்சு, உள்ள உட்காந்துருச்சு, அது பாட்டு இருக்கும். அந்த ஆளுகள்லாம் நிக்கிறாங்க, நம்ம மட்டும் தான் பேசிட்டு இருக்கோம், அவங்க நின்று கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஏதோ பழக்க வழக்கங்கள்ல அந்த மாட்டை வந்து இவர்கள் பழக்குகிறார்கள். ஒரு நாலு நாள் பழகுனாவே போதும். இப்ப இந்த ஒரு கார் இங்கிட்டு போச்சு, கார்னால மறந்துடக்கூடாது. இந்த ஏற்பாடுகள்லாம் நம்ம ஆய்வு செஞ்சு இதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால ஆஹ் இந்த மதுரையில் நடக்கின்ற இந்த மாநாடு என்பது ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சி. மனிதர்களுக்காக மாநாடு நடத்தி இருக்கிற naamtamilarkatchi நீட்டு கல்விக்காக, மருத்துவத்திற்காக, நீருக்காக, சோறுக்காக, செவிலியருக்காக, டாக்டருக்காக, அனைவருக்காகவுமே பேசிய naamtamilarkatchi இன்று மாட்டுக்காகவும் பேச இருக்கிறது. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாநாடு. இது மாநாடு மட்டுமல்ல, இது தமிழக வரலாறு மட்டுமல்ல, உலக வரலாற்றில் ஒரு அரசியல் புரட்சியாகத்தான் நம்ம பார்க்கிறோம். அப்படின்றப்ப இது வெற்றியடைய செய்ய வேண்டும் என்றால் நம்முடைய தம்பி தங்கைகள் எங்களுக்கு ஆதர ஒத்துழைப்பு தாருங்கள். இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நாம் நடத்தி முடிப்போம்.
மிகப்பெரிய ஒரு முன் தயாரிப்போட தான் இதை செய்ய வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்ப ஒன்பதாம் தேதி வரைக்கும் வேலை பார்த்துட்டு பத்தாம் தேதி நேரா கொண்டு வந்து இந்த ஆடு மாடுகளை நிப்பாட்டினோம்னா அது பழக்கப்பட்டாதான் சரியா இருக்குங்கிறாங்க. அதனாலதான் இன்றையிலிருந்து ஏழாம் தேதியான இன்றையில இருந்து அனைத்து ஏற்பாடுகளும் செய்து முடித்தாகி அந்த மாடுகளை எல்லாம் கொண்டு வந்து இன்னைக்கு ஏழு எட்டு ஒன்பது இந்த மூன்று நாட்களும் இந்த இடத்துல வச்சு பழக்கும் போது பத்தாம் தேதி அதை சரியா கொண்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக மிகப்பெரிய முன் தயாரிப்போடு மிக சிரத்தை எடுத்து இந்த மாநாடு வெற்றி பெற அனைத்து மண்டல தளபதிகளும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. நீங்கள் அனைவரும் ஜூலை பத்தாம் தேதி மதுரை விராதனூரில் நடக்க இருக்கிற இந்த ஆடு மாடுகளினுடைய இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளணும்.
இந்த மாநாட்டினுடைய முக்கிய நோக்கமாக இருப்பது மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை. இந்த சூளுரையோடு தான் இந்த மாநாடு. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உரிமையுரை ஆற்ற இருக்கிறார். அனைவரும் வாருங்கள், வந்து மதுரை மாநாட்டை பெருமைப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.